விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இந்த பூமி மனிதர்களுக்கு மாத்திரம் சொந்தமானது அல்ல. உலகில் வாழும் அனைத்து உயிரினங்களுக்கும் இந்த உலகம் சொந்தமானது. பலரும் தாங்கள் விரும்பிய விலங்குகளை செல்ல பிராணிகளாக வீடுகளில் வளர்க்கின்றார்கள். இவ்வாறு வளர்க்கப்படுகின்ற தங்களுடைய செல்ல பிராணிகள் செய்யும் குறும்புகளை அவ்வப்போது சமூக ஊடகங்களில் பலர் பகிர்ந்தும் வருகின்றனர். இவ்வாறு பகிரப்பட்ட காணொலிகளின் மூலமாக பிரபலமடைந்த செல்ல பிராணிதான் நலா என்ற பூனைக்குட்டி. இந்த பூனைக்குட்டி தற்போது உலக அளவில் மிகவும் பிரபலமாகி இருக்கின்ற அதே நிலையில் இன்ஸ்டாகிராமில் பதிவிடப்படுகின்ற அதனுடைய குறும்புத்தனமான ஒரு ரீல்ஸுக்கு இந்திய மதிப்பில் சுமார் பனிரெண்டு லட்சம் ரூபாய் வருமானமாக கிடைப்பதாக அதன் உரிமையாளர் தெரிவித்திருக்கின்றார். இந்த பூனைக்குட்டி இதுவரைக்கும் மொத்தமாக சுமார் எண்ணூற்று தொன்னூற்று ஐந்து கோடி இந்திய ரூபாவை சம்பாதித்து உலகின் பணக்கார பூனைக்குட்டி என்ற பட்டத்தை பெற்றிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு அமெரிக்காவினுடைய லாஸ் ஏஞ்சல்ஸில் உள்ள செல்லப்பிராணிகள் விற்பனை நிலையத்தில் இருந்து இந்த பூனைக்குட்டியை வாங்கியிருந்த அதனுடைய உரிமையாளர் அதன் குறும்புத்தனத்தை அவதானித்து அவற்றை ஒவ்வொன்றாக காணொலியாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றிய சந்தர்ப்பத்தில் அதற்கு பெரும் வரவேற்பு கிடைத்தது. அத்தோடு அவை குறுகிய காலப்பகுதிக்குள் வைரலாகியிருந்தன. தற்போது இந்த பூனைக்குட்டியை நான்கு தசம் ஐந்து மில்லியனுக்கும் அதிகமானவர்கள் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர்கின்றனர். மேலும் இன்ஸ்டாகிராமில் அதிகமானவர்கள் பின்தொடர்கின்ற பூனை என்ற கின்னஸ் சாதனையினையும் இந்த பூனைக்குட்டியினால் படைக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு நான்கு மனித போட்டியாளர்களை விஞ்சி இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டின் டிக்டாக்கர் ஆஃப் the year என்ற விருதும் இதற்கு கிடைத்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த பூனைக்குட்டியின் நாளாந்த செயற்பாடுகளை காணொலியாக பதிவு செய்து அதனை சமூக ஊடகங்களில் பதிவேற்றுவதே தனது முழு நேர வேலையாக மாறியிருப்பதாகவும் இதன் மூலமாக கிடைக்கும் வருமானத்தில் ஒரு பகுதியினை விலங்குகள் காப்பகத்திற்கு கொடுப்பதாகவும் இந்த பூனைக்குட்டியின் உரிமையாளர் தெரிவித்திருக்கின்றார்.